தோழர்களை வணக்கம். நாங்கள் நிற்கக்கூடிய பகுதி பண்டாரவளை, பண்டாரவளை ஊரில் நிற்கும். இன்னைக்கு என்ன பிரச்சனையை தீர்வுக்காக வந்திருக்கோம்னாக்கி அரசியல் பிழை குழுவின் சார்பாக இந்த சாக்கடையை பாருங்கள். பண்டாரவளை ஊர்லேருந்து ஓடி வரக்கூடிய சாக்கடைகள் எல்லாம் இங்கே இந்த பகுதியில் தான் சேர்ந்து அப்படி மேற்கு நோக்கி போய் அங்கே சும்மா ஒரு தரமட்டத்தில் தான் அந்த சாக்கடைகள் போய் சேருது. இந்த சாக்கடை இங்கேருந்து வந்துகிட்டே இருக்கு. சாக்கடை சும்மா பண்ணுங்க. இந்த சாக்கடை இங்கேருந்து ஓடி, இது பழைய சாக்கடை, பழைய கழிவுநீர் சாக்கடை தான் இந்த பக்கம் வருது, வடக்கு பக்கம். இந்த வடக்கு பக்கம் வந்து இப்போ இது புதுசாக கட்டியிருக்காங்க. இந்த புதுசாக கட்டின சாக்கடையில் தான் என்னன்னா ஒரு ஒன்றே முக்கால் அடி இந்த பழைய சாக்கடைக்கும் இந்த புது சாக்கடைக்கும் ஒரு ஒன்றே முக்கால் அடி மேலே நோக்கி கட்டியிருக்காங்க. மேல் மட்டும் உயர்ந்திருக்கு. இதுக்கு அதுக்கும் ஒரு ஒன்றே முக்கால் அடி ஏற்றத்தாழ்வு இருக்குது. இது ஒரு ஒன்றே முக்கால் அடி இங்கே கீழே இருக்குது. இந்த மட்டும் தான் பாருங்கள் எவ்வளோ கீழே இருக்குது, இது எவ்வளோ உயரம் இருக்குங்கிறது அதில் படத்துல உங்களுக்கு தெரியும். அப்போ இதில் என்ன பிரச்சனை ஏற்படுதுன்னா, இப்போ வந்து தண்ணி வந்து கொஞ்சம் சிறிய அளவு தண்ணி போகிறதுனால அப்படி சரியாக போகிற மாதிரி இருக்குது. இந்த பழைய சாக்கடைக்குள்ள அதிகமான மணல் டஸ்ட்டுகள்லாம் நிறைய இருக்குது. அப்போ அதை தோண்டும் போது துப்புரவு பணியாளர் வச்சு அதை தோண்டும் போது இந்த மட்டம் வந்து பள்ளப்பாயம். இப்போ மண் நிறைஞ்சிருக்கனால தண்ணி போகிற மாதிரி இருக்குது. இந்த மண் சாக்கடையெல்லாம் தோண்டியாச்சுன்னா அந்த தண்ணி வந்து இங்கே தான் கிடக்கும். இங்கேருந்து இங்கே தான் பின்னாடி போகும், இங்கே ஏறாது. ஒன்றே முக்கால் அடி மட்டத்துக்கு இந்த தண்ணி ஏறாது அப்படிங்கிற பிரச்சனை இருக்குது. அப்போ என்ன பண்ணணும்னா இங்கேயும் அந்த மட்டத்துக்கு என்ன செய்யணும், இங்கே இது பழைய சாக்கடை இந்த மட்டத்துக்கு பேஸ் பண்ணி அங்கே கொண்டு வந்தால் தான் அந்த சீராக அந்த சா கழிவு சாக்கடை தண்ணி ஓடும். இதிலிருந்து புது சாக்கடையை கட்டியிருக்காங்க ஒன்றே முக்கால் அடிக்கு உயர்த்தி. பழைய சாக்கடை மட்டும் கீழே கிடக்கு, ஒன்றே முக்கால் அடிக்கு கீழே கிடக்குங்கிறதான் இன்றைக்கி உள்ள பிரச்சனையை சுட்டி காட்டுறோம். அப்போ இந்த சாக்கடை பிரச்சனைக்கு தீர்வு காணணும்னா இந்த தண்ணி வந்து இங்கே ஊருக்குள்ளே ஏற்றிடும். அதிகமான மழை கனமழை பெய்யக்கூடிய காலங்களில் தண்ணி வந்து ஊருக்குள்ளே தான் ஏவும். ஊருக்குள்ளே ஏவும்போது பக்கத்தில் பள்ளிக்கூடம் இருக்குது, ஊட்டச்சத்து மையம், குழந்தைகள் மையம்லாம் இருக்குது. அப்போ அது பக்கத்தில் போய் தண்ணிகள் கட்டும்போது நிறைய பிரச்சனை, கொசுக்கள், புழுக்கள், டெங்கு நோய் வரக்கூடிய சூழலெல்லாம் உருவாயிரும். ஒரு கழிவுநீர் சாக்கடை வந்து அதனுடைய எல்லை நோக்கி போய் அங்கே போய் சங்கமிக்கணும், சேரணுமே தவிர எதிர்த்து இங்கே போகக்கூடிய ஒரு சூழலுக்கு இந்த அமைப்பு உருவாக்கப்பட்டிருக்குங்கிறத நாங்கள் கவனத்துக்கு வைக்கோம் இந்த பெருங்குளம் பேரூராட்சி நிர்வாகத்துறைக்கு. அப்போ இதை கவனத்தில் எடுத்து இதே மட்டத்துக்கு இங்கேருந்தே அந்த மட்டத்தை உயர்த்தி கொண்டு வரணும். இங்கேருந்தே மட்டம் உயரணும். இங்கே உயர்ந்து இங்கே வந்து தாழ்வாக அப்படி போயிட்டு இருந்தால் தான் அந்த சீரான சாக்கடை வந்து போய் ஊருக்குள்ளே வராத அளவுக்கு, அதை சாக்கடை நீர்கள்லாம் தேங்காத அளவுக்கு, மக்களுக்கு கேடு விளைக்காத அளவுக்கு அந்த சாக்கடை நீர் போய் சேரும். அங்கே போய் சரி அங்கே போய் சேர இடம் எப்படி இருக்குனாக்கி அதுக்காட்ட ஒரு பெரிய டேங்கு, கழிவுநீர் டேங்கு இருக்குது, அது கிடையாது. சும்மா போய் அப்படி மொட்டையாக அந்த இடத்துல அந்த தண்ணிகள்லாம் சாக்கடை தண்ணி போய் சேர்ற மாதிரி தான் அமைப்பு வச்சுருக்காங்க. அந்த கோரிக்கையும் பெருங்குளம் பேரூராட்சி நிர்வாகம் கவனத்தில் கொண்டு சிறப்பான முறையில் இந்த சாக்கடையை மேம்படுத்தப்பட்ட ஒரு திட்டமாக மறுபரிசீலனை பண்ணி இதை செய்யணும். ஏன்னா இது உயர்ந்திருக்கு, பழைய சாக்கடை தாழ்ந்திருக்கு. அப்போ இதில் உள்ள மண்ணை எடுக்கும்போது இந்த மட்டம் உயர்ந்துடும், இங்கே உள்ள தண்ணி வந்து இங்கே தான் ஏறும். இப்போ மணல் நிரம்புறதுனால தண்ணி போகிற மாதிரி நமக்கு தெரியுது. அந்த பிரச்சனைக்காக தான் காட்டுறோம். இதை குறிப்பாக பெருங்குளம் பேரூராட்சியினுடைய நிர்வாக அதிகாரி அவர்களுக்கும் பெருங்குளம் பேரூராட்சி நிர்வாகத்திற்கும் மற்றும் தமிழகத்தினுடைய முதல்வர் ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கும், துணை முதல்வர் உதயநிதி ஐயா அவர்களுக்கும், மாவட்ட ஆட்சியர்களுடைய கவனத்திற்கும், தூத்துக்குடி மாவட்ட ஆட்சியர் கவனத்திற்கும், தமிழ்நாடு பேரூராட்சி இயக்குநர் அவர்களுக்கும் இதனை அரசியல் பிழை குழுமத்தின் சார்பாக கோரிக்கையாக வைக்கும். இந்த அமைப்புகளை மறுபரிசீலனை பண்ணி மக்களுக்கு பாதிப்பு ஏற்படாதவாறு, சாக்கடை நீர் ஊருக்குள்ள உள்புக உள்புகக்கூடிய ஒரு சூழல் உருவாகாதவாறு இந்த கட்டக்கூடிய பணிகளை மறுசீரமைப்பு பண்ணி தெளிவான முறையில் மக்களுக்கு பாதுகாப்பு மிக்க ஒரு சாக்கடையாக, கழிவுநீர் சாக்கடையாக உருவாக்கி தர வேண்டும் என்ற கோரிக்கையை அரசியல் பிழை குழுமத்தின் சார்பாக முன்மொழிகிறேன், வைக்கிறேன். இந்த இனிய நேரத்தில் அரசியல் பிழைக்காக சமூக ஆர்வலர் சண்முகராஜன்.